ம் போரூர் சரவணா ஸ்டோரில் வந்து பப்ஸு சாப்பிட வந்துட்டாங்க. பப்ஸு சாப்பிட வரல, என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக புடவை எடுக்க வந்தாங்க. ஆனால் கிடைக்கவே இல்லை அவங்களுக்கு.
எத்தனை நாள் அலையிறது?
Five days.
ம் கிடைக்குதா?
நான் என்ன பண்ணுவேன், திருப்பி மாற்ற போகும்போது மாற்றின்னு இருக்கணும். போய் ம், அசிங்கமாக சாப்பிட்றாங்க பாரு.
ஜில்லுன்னு இருக்கு.
வீடியோ எடுக்கிறோம், கொஞ்சம் ஸ்டைலாக சாப்பிடுவோன்னு சாப்பிட்றாங்களா?
நம்மளுக்கு ஸ்டைல்லாம் பிடிக்காது. ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு.
ம் அதுக்கு என்ன பண்ணுறது?
காட்டு, நான் ஒன்று எடுக்க.
எங்கே போனாலும் சாப்பிட வேண்டியது வாங்கி வாங்கி.
வயிறு இருக்குதுல்ல, பசிக்க முடியல. அப்புறம்
ம் ம்
இதெல்லாம் ஜில்லுன்னு இருக்குடி, ஜில்லுன்னு இருக்கு.
ஜில்லுன்னு இருக்குடி. லிப்ஸ்டிக் வைக்கிற இடம்லாம் ஒட்டிக்கிட்டு சாப்பிட்றி.
இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே கொடுத்துருக்கான். சூடு பண்ணாம
மேலே போய் காண்டாயிட்டு வராங்க. பேக்கை நூறு தாட்டி செக் பண்ணுறாங்கன்ட்டு காண்டாயிட்டு வராங்க.
சூடு பண்ணாம கொடுக்குறான். ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே கொடுக்குறான்.
யாரோ ஒரு ஆள் யாருமே.